வணக்கம். தமிழருவியின் பிரதான செய்திகள். இன்று பத்தொன்பதாம் தேதி ஜனவரி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு திங்கட்கிழமை. இன்றைய பிரதான செய்திகளுக்குள் உங்களை அழைத்து செல்லும் நான் மலரவன். இன்றும் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகளோடு இணையலாம். முதலில் தாயக செய்திகள். இலங்கையின் உள்நாட்டு போர் முடிவடைந்து பதினாறு ஆண்டுகள் கடந்தும் போர்க்கால பாலியல் வன்முறையை அனுபவித்து ஏதிலிகளாக வாழும் இலங்கையர்கள் தொடர்ந்தும் போராடி வருவதாக சர்வதேச உண்மை மற்றும் நீதிக்கான திட்ட அமைப்பு தெரிவித்துள்ளது. அரசின் அங்கீகாரம், நீதி, இழப்பீடு எதுவும் இல்லாத நிலையில் இந்த வன்முறைகளின் விளைவுகள் குடும்பங்களிலும் சமூகங்களிலும் நீடிப்பதாக அந்த அமைப்பு விடுத்துள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. தற்போதைய அரசாங்கம் கடந்த கால வன்முறைகள் மற்றும் குற்றங்களை எதிர்கொள்ள தயக்கம் காட்டுவதால் நாடு என்ற ரீதியில் இலங்கை தோல்வி அடைந்ததாக அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் சர்வதேச அளவில் சுயாதீன விசாரணை அமைப்பு குற்றவாளிகளுக்கு தண்டனை, மாற்றத்திற்கான இழப்பீடுகள் என்பன யதார்த்தமாக பெற்றுக் கொடுக்கப்படாவிடின் உண்மையான மீண்டெழுதலுக்கு சாத்தியமில்லை என சர்வதேச உண்மை மற்றும் நீதிக்கான திட்டம் சுட்டிக்காட்டியுள்ளது. ஜனாதிபதி அவர்களே, வெற்று வார்த்தை யாலங்கள் தீர்வை தராது நடைமுறையில் சட்ட ஒழுங்கு, நீதி, நியாயம் என்பவை காப்பாற்றப்பட வேண்டும் என்று தமிழ் மக்கள் எதிர்பார்க்கின்றன. இவ்வாறு ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் உத்தியோகபூர்வ பேச்சாளர் சுரேஷ் பிரேமச்சந்திரன் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதியின் பிரியா சக்தி நியமனத்தை கண்டித்தும் பொங்கல் பண்டிகைக்காக ஜனாதிபதி யாழ்ப்பாணத்திற்கு விஜயம் செய்து தெரிவித்த கருத்து தொடர்பிலும் விளக்கம் அளிக்கும் போதே அவர் மேற்கொண்டவாறு கூறியுள்ளார். இதுகுறித்து அவர் ஊடக அறிக்கை ஒன்றையும் வெளியிட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் பல பகுதிகளுக்கும் எதிர்வரும் இருபத்தி மூன்றாம் தேதி முதல் மிதமான முதல் சற்று கனமான மழை கிடைக்க வாய்ப்பு உள்ளது என யாழ் பல்கலைக்கழகத்தின் புவியியல் துறை பேராசிரியர் நாகமுத்து பிரதீப்ராயா எச்சரிக்கை விடுத்துள்ளார். அவர் வெளியிட்டுள்ள பதிவில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது: எதிர்வரும் இருபத்தி இரண்டாம் தேதி இலங்கையின் கிழக்கு மற்றும் தென்கிழக்கு வளிமண்டலத்தில் உறுதியற்ற தன்மை ஒன்று உருவாக வாய்ப்பு உள்ளது. இதன் காரணமாக எதிர்வரும் இருபத்தி மூன்றாம் திகதி முதல் இருபத்தி ஏழாம் திகதி வரை வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் பல பகுதிகளுக்கும் பரவலாக மிதமானது முதல் சற்று கனமான மழை கிடைக்க வாய்ப்பு உள்ளது. அதேவேளை இக்கால பகுதியில் மத்திய, ஊவா, வடமத்திய மற்றும் தென் மாகாணங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்பு உள்ளது.
எனவே வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் நெல் அறுவடை செயற்பாடுகளை மேற்கொள்ளும் விவசாயிகளும் அறுவடை செய்த நெல்லை உலரவிடும் விவசாயிகளும் இந்த மழை நாட்களை கருத்தில் கொண்டு செயல்படுவது சிறந்தது. வெங்காயம் மற்றும் மரக்கறி செய்கையாளர்களும் இந்த மழை நாட்களை கருத்தில் கொள்வது சிறந்தது. அதேவேளை தற்போது வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் நிலவும் குளிரான நிலைமை அடுத்த சில நாட்களுக்கு சற்று அதிகரித்து காணப்படும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் துன்னாலே காட்டு பகுதியில் பல வருடங்களாக சட்டவிரோத கசிப்பு உற்பத்தியில் ஈடுபட்டு வந்த சந்தேக நபர் ஒருவரை நெல்லியடி போலீசார் சுற்றி வளைத்து கைது செய்துள்ளனர். நெல்லியடி அரச புலனாய்வு சேவைக்கு கிடைத்த தகவல்களின் அடிப்படையில் துன்னாலே காட்டு பகுதியை போலீசார் சுற்றி வளைத்தனர். தப்பியோடிய மற்றும் சந்தேக நபர்களையும் கைது செய்யும் நடவடிக்கையில் நெல்லியடி போலீசார் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த சுற்றி வளைப்பில் ஐம்பதாயிரம் மில்லி லிட்டர் கசிப்பும் ஏழு லட்சத்தி எண்பதாயிரம் கூடா மற்றும் கசிப்பு உற்பத்திக்கான உபகரணங்களும் கைப்பற்றப்பட்டுள்ளன. கைது செய்யப்பட்ட சந்தேக நபரும் தடைய பொருட்களும் பருத்தித்துறை நீதிமன்றத்தில் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. சிறுவர் துஷ்பிரயோகம் தொடர்பான வழக்குகளுக்காக இலவச சேவையை வழங்குவதற்கு எந்த ஒரு சட்டத்தரணியும் முன்வரவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த வழக்குகளுக்காக தன்னார்வாக செயல்படும் சட்டத்தரணிகள் குழு ஒன்றை அமைப்பதற்கு தேசிய சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபை கடந்த ஒரு வருடமாக சட்டத்தரணிகளுக்கு அழைப்பு விடுத்திருந்த நிலையில் இந்த தகவல் வெளியாகியுள்ளது. சிறுவர்களின் உரிமைகளுக்காக சட்ட சேவைகளை வழங்குவது இந்த சட்டத்தரணிகளின் குழுவை அமைப்பதற்கான நோக்கம் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் அந்த குழுவின் சட்டத்தரணிகளாக செயல்படுவதற்கு சுமார் பத்து ஆண்டுகளுக்கு மேலான தொழில்முறை அனுபவம் இருக்க வேண்டும் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் நீதிவான் நீதிமன்றம் அல்லது மேல் நீதிமன்ற வழக்குகளின் முன்னிலையாகிய அனுபவம் அவசியம் எனவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. சிறுவர்கள் தொடர்பான சேவைகளில் ஈடுபடும் போது ஏற்படும் அனைத்து தொழில்முறை செலவுகள் மற்றும் போக்குவரத்து செலவுகளை அந்த சட்டத்தரணிகளை ஏற்க வேண்டும் என்பதுடனும் தேசிய சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபையுடன் இரகசிய ஒப்பந்தத்தில் கையெழுத்திட வேண்டும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. எனினும் இந்த நிபந்தனைகளின் அடிப்படையில் தன்னார்வ சேவையில் ஈடுபடுவதற்கு எந்த ஒரு சட்டத்தரணியும் இதுவரையில் முன்வரவில்லை என தேசிய சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபை சுட்டிக்காட்டியுள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலின் போது வழங்கிய முக்கிய வாக்குறுதிகளில் பத்து வாக்குறுதிகளை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நவம்பர் மாதத்துக்குள் நிறைவேற்றியுள்ளதாக அனுர மீட்டர் விஞ்ஞாபன கண்காணிப்பு தளத்தின் புதுப்பிக்கப்பட்ட அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தேர்தல் விஞ்ஞாபனத்தில் குறிப்பிடப்பட்டிருந்த முப்பது பிரதான வாக்குறுதிகளை அடிப்படையாக கொண்டு இந்த ஆய்வு நடத்தப்பட்டுள்ளது. அதன்படி பத்து வாக்குறுதிகள் நிறைவேற்றப்பட்டுள்ளன.
அத்துடன் பத்து வாக்குறுதிகள் முன்னேற்ற நிலையிலும் ஒன்பது வாக்குறுதிகள் முன்னேற்றம் இல்லாதவையாகவும் காணப்படுகின்றன. அதே நேரம் இவற்றில் ஒரு வாக்குறுதி தோல்வி அடைந்துள்ளதாகவும் அனுரமீட்டர் கண்காணிப்பு தளத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த மதிப்பீட்டில் ஜனாதிபதியின் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு தேர்தல் விஞ்ஞாபனம் மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான பாதீட்டில் அறிவிக்கப்பட்ட நடவடிக்கைகள் உள்ளடக்கப்பட்டுள்ளன. எனினும் அண்மையில் ஏற்பட்ட டிட்வா சூறாவளியின் தாக்கத்திற்கு முன்னரே இந்த மீளாய்வு நிறைவு செய்யப்பட்டுள்ளது. பொருளாதார சீர்திருத்தம், ஊழல் எதிர்ப்பு, காவல்துறை மற்றும் சட்ட ஒழுங்கு, ஆட்சி முறைமை மற்றும் சமூக பாதுகாப்பு போன்ற பொதுமக்கள் அதிக ஆர்வம் காட்டும் துறைகளே இந்த ஆய்வுக்கு உட்படுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அக்கரைப்பற்று ஆதார மருத்துவமனையில் நிலவும் நிர்வாக சிக்கல்களுக்கு உரிய தீர்வு வழங்கப்படாதமைக்கு எதிர்ப்பு தெரிவித்து இன்றைய தினம் வேலை நிறுத்த போராட்டத்தை முன்னெடுக்க அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் தீர்மானித்துள்ளது. வைத்திய அத்தியட்சர்களின் தன்னிச்சையான செயல்பாடுகள் மற்றும் முறைகேடு குற்றச்சாட்டுகள் தொடர்பில் ஒரு வெளிப்படையான விசாரணை நடத்தப்பட வேண்டும் என மருத்துவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். அத்துடன் அந்த விசாரணை சுதந்திரமாக நடைபெறுவதை உறுதிப்படுத்த குறித்த அதிகாரியை பதவியிலிருந்து தற்காலிகமாக நீக்குமாறும் அவர்கள் வலியுறுத்தியுள்ளனர். கடந்த வாரம் இதே கோரிக்கைகளை முன்வைத்து ஆரம்பிக்கப்பட்ட போராட்டம் தைப்பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு பொதுமக்களின் நலன் கருதி தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டிருந்தது. எனினும் வழங்கப்பட்ட கால அவகாசத்துக்குள் சுகாதார அமைச்சு எவ்வித சாதகமான பதிலையும் வழங்காத காரணத்தினால் இன்று காலை முதல் போராட்டத்தை மீண்டும் தீவிரப்படுத்த தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இதன்படி காலை எட்டு மணி முதல் கிழக்கு மாகாணத்தில் உள்ள அனைத்து அரச மருத்துவமனைகளிலும் இந்த வேலைநிறுத்தம் ஆரம்பமாக உள்ளது. வேலைநிறுத்தம் இடம்பெற்றாலும் அவசர விபத்துக்கள் மற்றும் உயிராபத்து நிலையில் உள்ள நோயாளர்களுக்கான அவசர சிகிச்சை சேவைகள் மனிதாபிமான அடிப்படையில் எவ்வித தடையுமின்றி முன்னெடுக்கப்படும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. நேயர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள். அமெரிக்கா ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் உருவாக்கியுள்ள காசா அமைதி சபை தொடர்பில் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நேதன்யாகு தனது எதிர்ப்பை வெளியிட்டுள்ளார். ட்ரம்ப் நிர்வாகம் அமைத்துள்ள காசா நிர்வாக குழுவில் துருக்கி மற்றும் கட்டார் ஆகிய நாடுகளின் பிரதிநிதிகள் சேர்க்கப்பட்டுள்ளதே நேதன்யாகுவின் கோபத்திற்கு முக்கிய காரணமாகும் என சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இது தொடர்பில் இஸ்ரேலிய பிரதமரின் அலுவலகம் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. இந்த அமைதி சபை உறுப்பினர்கள் குறித்து இஸ்ரேலுடன் முன்கூட்டியே ஆலோசிக்கப்படவில்லை எனவும் இந்த முடிவு இஸ்ரேலின் பாதுகாப்பு கொள்கைகளுக்கு எதிரானது எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஹமாஸ் அமைப்புடன் நெருங்கிய தொடர்புடைய துருக்கி மற்றும் கட்டார் போன்ற நாடுகள் காசாவின் நிர்வாகத்தில் ஈடுபடுவது ஹமாஸ் மீண்டும் வலுப்பெற வழிவகுக்கும் என இஸ்ரேல் அஞ்சுகிறது. நேதன்யாகுவின் அமைச்சரவையில் உள்ள தீவிர வலதுசாரி அமைச்சர்களான இத்தாமர் பென் கிவீர் மற்றும் பெசலர் ஆகியோரும் இத்திட்டத்தை கடுமையாக விமர்சித்துள்ளனர்.
ஹமாஸை உயிருடன் வைத்திருக்க உதவிய நாடுகள் அந்த இடத்திற்கு மாற்றாக வர முடியாது என்றும் அவர்கள் குறிப்பிடுகின்றனர். இஸ்ரேலின் இந்த எதிர்ப்பிற்கு பதிலளித்துள்ள அமெரிக்க உயர் அதிகாரி ஒருவர், நாங்கள் பல மாதங்களாக காசாவில் யாரும் சாத்தியமில்லை என்று நினைத்த காரியங்களை செய்துள்ளோம், இது எங்களது திட்டம், இஸ்ரேல் இதற்கு ஒத்துழைக்க வேண்டும் என்றும் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. தமிழ்நாடு சட்டமன்றத்திற்கு இன்னமும் சில மாதங்களில் தேர்தல் நடைபெற இருக்கின்றது. இதற்காக அரசியல் கட்சிகள் தீவிரமாக தயாராகி வருகின்றன. கூட்டணி பேச்சுவார்த்தை, கூட்டணி அமைத்தல், விருப்பு மனு பெறுதல் என பரபரப்பாக இயங்கி வருகின்றன. அதேபோல மக்கள் சந்திப்பு உள்ளிட்டவற்றிலும் அரசியல் கட்சி தலைவர்கள் தீவிரமாக இருந்து வருகின்றன. இவையெல்லாம் ஒரு பக்கம் நடந்து வரும் நிலையில் ஒவ்வொரு தேர்தலிலும் மக்கள் ஆவலோடு எதிர்பார்க்கும் தேர்தல் அறிக்கைகளுக்கான பணிகளையும் அரசியல் கட்சிகள் துரிதப்படுத்தியுள்ளன. திமுக, அதிமுக உள்ளிட்ட கட்சிகள் தேர்தல் அறிக்கையை தயாரிக்க குழுக்கள் அமைத்து அதற்கான பணிகளை செய்து வருகின்றன. அதன் அடுத்த கட்டமாக அதிமுக பொதுச் செயலாளர் தேர்தல் வாக்குறுதிகளுக்காக ஐந்து வாக்குறுதிகளையும் அறிவித்துள்ளார். இந்த நிலையில் என் டி ஏ கூட்டணியில் இருக்கும் பாஜக தங்களது தேர்தல் அறிக்கையை தயார் செய்ய பன்னிரண்டு பேர் அடங்கிய குழுவை தமிழ்நாடு மாநில பாஜக முன்னாள் தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் தலைமையில் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த குழுவில் P P Duraisamy, K P Ramalingam, Kanaga Sabapathi, Rama Srinivasan, Karthiyayini Narasimhan, K S Radhakrishnan, Prasad, Archunamoorthy, Rayalakshmi, Ravichandran, Aditya Sethupathi ஆகியோர் இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தல் நெருங்கி வரும் நிலையில் அரசியல் கட்சிகள் தீவிரமாக தங்களின் பணிகளை முன்னெடுத்து வருகின்றன. அந்த வகையில் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியும் தேர்தல் பணியில் மும்முரமாக இயங்கி வருகின்றது. அதே சமயம் காங்கிரஸ் திமுக கூட்டணியிலிருந்து வெளியேற இருக்கிறது, தமிழக வெற்றி கழகத்துடன் கூட்டணி அமைக்க இருக்கிறது என பல்வேறு தகவல்கள் வெளியாகி வந்த அதே போல கூட்டணி குறித்து கட்சியின் நிர்வாகிகளும் தங்கள் கருத்துக்களை தெரிவித்து வந்தன. இதனால் பெரும் சலசலப்பு இருந்து வந்தது. இந்த நிலையில் தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தல் கூட்டணி நிலைப்பாடு, தொகுதி பங்கீடு உள்ளிட்டவை தொடர்பாக தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி நிர்வாகிகளுடன் கார்கே, ராகுல் காந்தி உள்ளிட்டோர் சுமார் மூன்று மணி நேரம் ஆலோசனை நடத்தினர். அதே சமயம் காங்கிரஸ் தமிழ்நாடு கமிட்டி பொதுக்குழு மற்றும் செயற்குழு கூட்டம் பத்தொன்பதாம் தேதி நடைபெறும் என அறிவிக்கப்பட்டிருந்தது. பின்னர் அது தேதி குறிப்பிடப்படாமல் மாற்றி அமைக்கப்படுகிறது என அறிவிக்கப்பட்டது. இந்த நிலையில் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி செயற்குழு கூட்டம் வருகிற இருபதாம் தேதி மதியம் பன்னிரண்டு மணியளவில் சென்னை சத்தியமூர்த்தி பவனியில் நடைபெறும் என அக்கட்சியின் தமிழ்நாடு தலைவர் செல்வ பெருந்தகை அறிவித்துள்ளார். செயற்குழு கூட்டத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தல் ஆயத்த பணிகள் குறித்தும் இதர பேரியக்க ஆக்க பணிகள் குறித்தும் ஆலோசிக்கப்பட உள்ளது என்றும் அவர் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
நேர்கள் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். அத்தோடு எமது சேனலை உங்கள் உறவுகள் நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துமாறு அன்பாக கேட்டுக்கொள்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடமிருந்து விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். மீண்டும் இன்னும் ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை சந்திக்கின்றேன். அதுவரையில் நன்றி, வணக்கம்.